வணக்கம் Kumbakonam நண்பர்களே, இன்றைக்கி அருமையான ஒரு வீடு வெறும் 7000 ரூபாய்க்கு இண்டிவிஜுவல் ஹவுஸு வித் கார் பார்க்கிங்கோடு பார்க்க போகிறோம். பெரிய மாசான கார் பார்க்கிங்குங்க. இன்னோவா கார் கூட நிப்பாட்டலாம், அந்தளவுக்கு வந்து பெருசு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சைடில் வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம் வீடு எந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குன்னு. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. ஆமாங்க, ஃப்ரண்ட்டு எடுத்தோடனே ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. பெரிய ஹாலுங்க இது. ஹால்லேயே 2 விண்டோ வந்துடுதுங்க. ஆமாங்க, 2 இந்த பக்கம் சைடில் 2, அங்கே 1, மொத்தம் 3 விண்டோ வந்துடுது. நல்ல லைட்டிங்கு டே டயத்தில். இது வந்து ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏசி பாயிண்ட் இருக்குது with attach bathroom. Attach bathroom வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்னில் இருக்குங்க. ஆமாங்க, வெஸ்டர்னில் இருக்குது. எக்ஸஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் போய் பார்த்துருவோம். இங்கே ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா இங்கே பக்கம் விண்டோ வந்துடுதுங்க. மேலே ஸ்லாப் ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குங்க. குடோன் பர்பஸ்க்கு ஒரு குடோன் பர்பஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஹாலு நல்லா பெரிய ஹாலு, மாசான ஹாலு. அது இல்லாமல் கிச்சன் ஏரியா அருமையான கிச்சன் வித் இது டோரோடு வந்துடுதுங்க. ஆமாம், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எக்ஸஸ்க்கு இது விண்டோ கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து அருமையான மெத்தடில் இந்த வீடு கட்டியிருக்காங்கங்க. வாடகை வெறும் 7000 ரூபா தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட்டும் பாத்ரூமும் வந்துடுதுங்க. மொத்தம் 3. ஆமாம், இந்த பக்கம் வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது. ஃப்ளக் பாயிண்ட் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம். அது இல்லாமல் குடோன் பர்பஸ்க்கு மேலே நல்ல பெரிய ஸ்பேசேஜ் ஏரியா இருக்குங்க. இது இல்லாமல் போர் வந்து போட்டிருக்காங்க. போர் பாயிண்ட்டும் இருக்குது. கொல்லையை பார்த்துருவோம். மிகப்பெரிய கொல்லை, அருமையான கொல்லை. அந்த கொல்லையை டாக் வச்சுக்கிறதா இருக்கட்டும், இல்லை கோழி வளர்க்குறதா இருக்கட்டும், அருமையான கொல்லை, அருமையான ஸ்பேஸு, சூப்பரான ஏரியாங்க. அதாவது ஃபுல் காம்பவுண்டு. சந்து ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே வந்து ஃப்ளோரிங் பண்ணி இருக்குங்க. நல்ல நீட்டாக இருக்குது வீடு. இந்த பக்கம் சந்து வழியாக போய் அப்படியே வெளில போயிடலாம் வாங்க. இந்த பக்கமும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. 2 வீலர் பார்க்கிங், ஒரு 2 டூ வீலர் நிப்பாட்டும், 3 4 இந்த ஏரியாவில் 2 வீலர் நிப்பாட்டிக்கலாம். அந்த பக்கம் கார் நிப்பாட்டிக்கலாம். இந்த சந்து கேப்லேயும் ஃபுல்லும் காம்பவுண்ட் எடுத்திருக்காங்க. மாடி பார்த்துருவோம் வாங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸு யாருக்கு வேணும்னாலும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடுறோம். உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு தனி வீடு கேட்டாங்கன்னா கூட உடனே ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வீடு வாங்குறது, வீடு விற்கிறது எது இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மாடி வந்து ஓப்பன் டெரஸுங்க. அருமையாக இருக்குது. அருமையான லொக்கேஷனும் கூட. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஃப்ளோர்லாம் வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணி வீடு வச்சுருக்காங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.